வணக்கம். நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தல் என்பது யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை முடிவு செய்கிற ஒரு தேர்தல். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற மதசார்பின்மை கோட்பாடு, அடிப்படை உரிமைகள், கருத்துரிமை இவை எல்லாவற்றையும் கடந்த பத்து ஆண்டுகளாக மோடி தன்னுடைய காலில் போட்டு மிதித்திருக்கிறார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தும் இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. உதாரணத்திற்காக, நான் ஆட்சிக்கு வந்தால் இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னார். ஒருவேளை அது நடந்திருந்தால் இருபது கோடி பேருக்கு இந்திய ஒன்றியம் முழுவதும் வேலை கொடுத்திருக்க முடியும். அப்படி கொடுத்திருந்தால் வடநாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் எல்லாம் இங்கே பானிபூரியும் பேல்பூரியும் கம்பளியும் விற்பதற்கு வர வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போன்று பெட்ரோல் விலை, டீசல் விலையை குறைப்பேன் என்று சொன்னால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் டீசல் விலை என்னவாக இருந்தது, இன்னைக்கு என்னவாக இருந்தது. அதே போன்று சமையல் கேஸ் சிலிண்டர் விலை பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நானூற்றி ஐம்பது ரூபா, இப்போ ஆயிரத்தி இருநூறு ரூபாய். ஆக ஒட்டுமொத்தமாக பொய்யை மட்டும் சொல்லியிருக்கிறார். அதுவும் குறிப்பாக இந்த கேஸ் சிலிண்டர் விலையில மானியத்தை நான் உங்களுக்கு வங்கி மூலம் அனுப்புறேன்னு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து இந்த பத்து ஆண்டுகளாக அந்த மானிய தொகை எந்த வங்கி கணக்கிலும் யாருக்கும் வரல. மாறா என்ன நடந்ததுன்னா, வங்கியில் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இந்திய ஒன்றியம் முழுவதும் ஏறக்குறைய என்னுடைய பாக்கெட் இருக்கிற பணத்தை முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி மோடி கொள்ளையெடுத்திருக்கிறார். ஆக என்னுடைய ஏழை உலை ஏழை எளிய மக்களிடத்தில் இருக்கிற பணத்தை சுரண்டுகிற வேலையை மட்டும் மோடி செய்திருக்கிறார். இதே போன்று பல்வேறு தன் கையில் இருக்கிற அமலாக்கத்துறையை பயன்படுத்தி முதல் நாள் சம்மன் கொடுக்கிறது, இரண்டாவது நாள் விசாரிக்கிறது, மூணாவது நாள் கைது செய்வது, நான்காவது நாள் யார் கைது செய்யப்படுகிறார்களோ அந்த நபர்களிலிருந்து பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் செல்வது, பத்தாவது நாள் யார் கைது செய்யப்பட்டாரோ அவர் மனித புனிதராக மாறி பிணையில் வெளியே வருவது. ஆக அரசு இயந்திரங்களை தவறாக பயன்படுத்தி தேர்தல் பத்திரத்தின் மூலம் ஏறக்குறைய அறுபத்தி ஆறாயிரம் கோடி மோடி கொள்ளையடித்திருக்கிறார். சொன்ன எந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படலை. இது மோசடி பேர் வழியாக இருக்கிறது. ஆகவே இந்த பத்து ஆண்டுகளில் நடைபெற்ற ஆட்சி என்பது ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதிரான ஆட்சி, வெறுப்பு அரசியலை மட்டும் முன்னிலைப்படுத்தி செய்திருக்கிற ஆட்சி. அதுவும் குறிப்பாக பாஜக எங்கெங்கெல்லாம் ஆளுகிறதோ அங்கெல்லாம் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் முன்னூறு சதவீதம் அதிகரித்திருப்பதாக சொல்லுகிறார்கள். எனவே பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானது, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதிரானது. ஏதாவது கேட்டால் தேசபக்தி என்கிற ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறார். யார் தேசபக்தி? இந்த நாட்டில் பிரதம அமைச்சராக நேரு முதல் மன்மோகன் சிங் வரை நாடாளுமன்றத்திற்கு நாடாளுமன்றம் தொடங்குவதற்கு முன்பாகவே பத்து நிமிடத்திற்கு முன்பாக நாடாளுமன்றத்திற்கு வருவார்கள். எதிர்க்கட்சிகள் என்ன கேட்கிறார்கள் என்பதை கேட்பார்கள். மோடி அப்படி வந்திருக்கிறாரா? நிருபர்களை சந்தித்திருக்கிறார்களா? எதிர்க்கட்சி தலைவர்களை சந்தித்திருக்காரா? யாரையும் இதுவரைக்கும் எங்கேயும் சந்திக்காத மோடி இந்த மக்களுக்கு நான் கேரண்டி கொடுக்கிறேன் என்று சொல்லுவது ஒட்டுமொத்தமாக இந்த மக்களை ஏமாற்றுகிற செயல். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற மோடி அரசாக தான் இந்த கடந்த பத்தாண்டு கால ஆட்சி இருக்கிறது. குறிப்பாக பேரிடர் காலங்களில் நாம் பாதிக்கப்பட்டோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கதறுகிறார். திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நெல்லை, சென்னை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களும் வெள்ள பேரிடரால் பாதிப்பு ஏற்பட்டு நாங்கள் நேரடியாக கொடுத்த வரி, மறைமுகமாக கொடுத்த வரி, எங்களுடைய பங்கின் பணத்தை கொடுங்கள் என்று கேட்கிறார். அப்படி கேட்கும்போது என்ன சொல்றாங்க நிர்மலா சீதாராமன்? மத்திய அரசு என்ன ஏடிஎம்மா, வேறு எதற்காக மத்திய அரசு இருக்கு? நான் பாதிக்கப்படுகிற பொழுது நீ தரணும், உனக்கு நேரடியாக நான் வரி தரேன், மறைமுகமாக வரி தரேன், நான் பாதிக்கப்படுகிறோம் தர வேண்டியது உன்னுடைய வேலை. மறுக்கிறார்கள். நாம கேட்கிறோம், கல்வி கடனை ரத்து செய்யுன்னு சொல்றோம். மாறாக என்ன செய்யறாங்க? முடியாதுன்னு சொல்றாங்க. நிதி நிர்வாகம் சரியில்லை, முடியாதுன்னு சொல்றாங்க. மாறாக அம்பானிக்கும் அதானிக்கும் டாட்டாவுக்கும் பிர்லாவுக்கும் ஏறக்குறைய பதினாறு லட்சம் கோடிகள் தள்ளுபடி செய்யறாங்க. நிருபர்கள் கேட்கிறாங்க நிதியமைச்சர்கிட்ட, மாணவர்களுடைய கல்வி கடனை தள்ள தள்ளுபடி செய்ய முடியாதுன்னு சொன்னீங்களே, அம்பானிக்கும் அதானிக்கும் ஏன் தள்ளுபடி செஞ்சீங்கன்னு கேட்டா, அவர்கள் இந்த நாட்டை உருவாக்குபவர்கள், அவங்க வாங்கின கடனை நான் தள்ளுபடி செய்யலைன்னா அவர்களுடைய மனது புண்படும். இதுதான் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரா? விலைவாசியே அதிகரிச்சிருச்சு, வெங்காயத்தினுடைய விலை அதிகரிச்சுன்னு கேட்டால் நான் வெங்காயம் சாப்பிட்ற பழக்கம் இல்லைன்னு சொல்றாங்க. டீ கடைக்கு போறோம், டீ சாதாரண டீ குடிக்கிற இடத்துல கூட உங்களுடைய நிர்வாக திறமையும் வரி வருவாயும் தப்பாக சொல்லப்பட்டிருக்கு, ஜிஎஸ்டி டீ கடையில் கூட வசூல் பண்றான்னு சொன்னா அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஏன் டீ குடிக்க போறீங்கன்னு சொல்றாங்க. இதுதான் இந்த நாட்டினுடைய நிதி அமைச்சர். உள்ளாட்சி தேர்தலை சந்திக்காதவர், நகராட்சி தேர்தலை சந்திக்காதவர், மாநகராட்சி தேர்தலை சந்திக்காதவர், உலக அதிசயங்கள் இது ஒண்ணு. எந்த தேர்தலையும் சந்திக்காதவர், மக்களை சந்திக்காதவர்கள் பத்து ஆண்டுகளாக நிதி அமைச்சராக இருக்கிறார். அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் சொல்றாரு, என் பொண்டாட்டிக்கு ரசம் வைக்கவே தெரியாது, நீ எப்படியா நிதித்துறையை ஒதுக்குன்னு கேட்கிறாங்க. அவையெல்லாம் ஒரு கேலி கூத்தாக. எல்லாவற்றுக்கும் மேல தமிழ்நாட்டை பற்றி பேசுகிற பொழுது அந்த அம்மனி அந்த அம்மா அந்த அம்மாளுடைய முகம் அஷ்டகோணலா மாறும். ஏன் அவ்வளவு கோபம் வருதுன்னு தெரியல. இந்த தமிழ்நாட்டில் பிறந்தவர், வளர்ந்தவர், தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக ஒன்றிய அரசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் நிதியமைச்சராக பத்து ஆண்டுகளாக இருக்கிறார். பேரிடர் காலங்கள் உதவி செய்ததில்லை. நாம் எந்த கோரிக்கை வைத்தாலும் இதுவரைக்கும் திரும்பி பார்க்காத அரசாக ஒன்றிய அரசு இருக்கு. நாம் நீட்டு விதிவிலக்கு கேட்கிறோம், தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கே கேட்கிறோம். ஏன்னு கேட்டால் ஏறக்குறைய பதினெட்டு உயிர்கள் பலியாயிருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அனிதா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுகிற பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், இவ்வளோ வழக்கு சிரமப்பட்டு நீங்க எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களே, எதனால் அப்படின்னு கேட்கிற பொழுது அந்த வனிதா சொல்கிற வார்த்தை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. நான் மருத்துவராய் என்னுடைய கிராமத்திற்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கும் இலவசமாக மருத்துவ சேவை செய்வேன்னு சொன்னார். ஆக அந்த வாக்குமூலத்தை நான் மறந்து முடியுமா? அதனாலதான் நீட்டு விலக்கு கேட்கிறோம். எவ்வளவு பிரச்சனைகள், கடனை தள்ளுபடி செய்ய முடியாது, உயர் பணக்காரர்களுடைய கடனை தள்ளி தள்ளுபடி செய்ய முடியும். எந்த வாக்குறுதியும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இங்கே வந்து தமிழ்ல திருக்குறள் பேசுவது, வடநாட்டில் போய் இந்தி தான் பெருசுன்னு சொல்றது, ஆர் எஸ் எஸ் கூட்டத்தில் சமஸ்கிருதம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லுவது, அதாவது தேசபக்தி என்ற பேர்வில் ஒட்டுமொத்தமாக சமூகத்தை சீரழிக்கிற வேலையை மோடி செய்கிறார். தேசபக்தினா என்ன? இந்த நாட்டின் சுதந்திர போராட்டத்திற்காக போராடி அதிக நாட்களாக சிறையில் இருந்த ஒரு நேரு. அவங்க தேசபக்தி இல்லாதவர்களா? இவர்களுடைய தேசபக்தி என்னவாக இருந்தது? சிறையில் இருக்கும்போது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததான் இவங்களுடைய தேசபக்தி. நான் கேட்கிற இந்திய சுதந்திர போராட்டத்தில் நேரடியாக பங்கு பெற்ற யாராவது ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புகளுடைய நபர்களை அடையாளம் காட்ட முடியுமா? அதற்கு பின்பு தமிழுடைய அடிப்படை உரிமையாக இருக்கிற தமிழ் வளர்ச்சிக்காக இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக யாராவது கைதாகி சிறையில் இருந்திருக்கிறார்களா? ஆக மொழி அடிப்படையில் இல்லை. அல்லது தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சிக்காக யாராவது பேசியிருக்கிறார்களா? தமிழ்நாட்டிற்கும் பாஜக சங் பரிவார் அமைப்புகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஆக ஒன்றிய அரசில் இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் ஏதோ தான் பெரிய அளவில் இந்திய முழுவதும் வளர்ந்து விட்டதாக ஒரு பொய்யான மாய தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். நம்ம ஊர்ல சொல்லுவாங்க மோடி மஸ்தானம்பா. மோடி மஸ்தானம் என்ன? இருப்பதை இல்லாமல் போல் காட்டுவது, இல்லாததை இருப்பதை போல் காட்டுவது. தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்பது நன்பாக தெரியும். ஒருவேளை வடநாட்டில் எதிர் அது சரியாக இருக்கலாம். இன்றைக்கு அதுவும் உடைந்த மாயத்தோற்றம் என்பதை புரிந்து கொண்டார்கள். வடநாட்டு மக்கள் எழுச்சி பெறுகிறார்கள். ஆக கடந்த பத்தாண்டுகளில் பொய்யை மட்டுமே சொல்லி இந்திய ஒன்றியத்தை ஆட்சி செய்த பிரதமர் அவர் இந்தியரே இல்லை. என்றைக்கு அவர் இந்தியாவில் இருந்திருக்காரு? எப்போதும் வெளிநாடுகள் சுற்றுகிறவர், வெளிநாட்டு பிரச்சனைகளை பேசுகிறவர், தான் போகிற பொழுது அரசு அதிகாரிகளை கூட்டிட்டு போறாரு இல்லையா, அதானியை அழைத்து செல்பவர். அவர் எங்கு சென்றாலும் ஒப்பந்தம் ஒப்பந்தம் செய்தித்தாள் வரும். என்னடா ஒப்பந்தம்னா அதானியோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். அதானி நிறுவனமும் அவர் செல்கிற நாட்டினுடைய நிறுவனத்தை நாட்டினுடைய நிர்வாகம் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை போடுவார்கள். அதானி நிறுவனம். இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் ஏன் சிறையில் இருக்கிறார்? அவங்க கேட்கிறாங்க, பாஜகவுக்கு நீ வந்துரு. இல்ல இல்ல வர முடியாது. ஏன் என்ன பாஜகவுக்கு கூப்பிடுறீங்கும் போது மோடி இப்படியெல்லாம் பணம் கொள்ளையடிக்கிறார், அதானி இப்படியெல்லாம் பணம் கொள்ளையடிக்கிறாரே, நியாயம் தானான்னு கேட்கிற பொழுது அந்த பாஜக உறுப்பு முக்கியஸ்தர் அதான் இவர் நம்ம ஆம் ஆத்மி கட்சி தலைவரிடத்தில் பேசுகிறார். அது வந்து அதானியினுடைய பணம் இல்லை, அதானியிடம் இருப்பது அனைத்து மோடியிடம் பணம் இருக்கிறது என்று பேசுகிறார். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த கெஜ்ரிவால் டெல்லி சட்டமன்றத்தில் பேசுகிறார். பாஜகவினுடைய முக்கிய தலைவர் ஒருவர் என்னுடைய பேசினார் என்று டெல்லி சட்டமன்றத்தில் பேசுகிறார். அதையொட்டி அடுத்த நாள் கைது செய்யப்படுகிறார். ஆக யாருக்கான அமலாக்கத்துறை, யாருக்கான காவல்துறை, எதற்காக செயல்படுகிறது? ஒட்டுமொத்த அம்பானி, அதானி, மோடி கும்பல்களுக்கு இவையெல்லாம் கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு முகம்தான் Annamalai. Annamalai இன்றைக்கு வரைக்கும் இந்த பத்து ஆண்டுகளாக பாஜக சங்பரிவார அமைப்புகள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஏதாவது ஒன்று செய்திருக்கிறதா என்பதை பட்டியலிடணும். ஒரு ஆட்சி மக்களிடத்தில் போய் ஓட்டு கேட்கறது என்னவா இருக்கணும்? பத்து ஆண்டுகளாக நாங்கள் ஆட்சி செய்தோம், இது எல்லாம் செய்திருக்கிறோம். இப்போ நாம கேட்கிறோம், விடியல் பயணத்தின் மூலம் ஏறக்குறைய ஒன்றரை கோடி மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள் நாம சொல்றோம். அதே போன்று மகளிர் உரிமை தொகை எல்லா பெண்களுக்கும் கொடுத்திருக்கிறோம், போய் சேராத வீடு ஒன்றும் இல்லை. தமிழ் புதல்வன் திட்டத்தில் தரப்போகிறோம், புதுமை பெண் திட்டத்தில் ஏற்கனவே வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் சாதனைகளை சொல்றோம். இந்த நான்கு திட்டங்களில் ஏதாவது ஒரு திட்டத்தை திட்டத்தில் பலன் பெறாத ஒரு குடும்பம் கூட தமிழ்நாட்டில் இருக்காதுங்க. விடியல் பயணம் போகாமல் இருந்தால் அவருக்கு உரிமை தொகை வந்திருக்கும். விடியல் பயணமும் உரிமை தொகையும் பெறாமல் இருந்தால் கட்டாயம் புதுமை பெண் திட்டத்தில் பலன் பெற்றிருப்பார்கள். இந்த மூன்றிலும் பலன் பெறாமல் இருந்தால் கூட தமிழ் புதல்வன் திட்டத்தில் அவர்களால் பலன் பெற முடியும். எல்லாவற்றுக்கும் மேல காலை சுற்றுண்டி யாருக்கும் சிந்திக்காத செயல்படாத அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போயிடுவாங்க, பசியோடு ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது என்கிற தாயுள்ளத்தோடு இன்றைக்கு அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அது கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, டெல்லியை தாண்டி கர்நாடகாவுக்கு போயிருக்கு. அவ்வளவு சிறப்பான திட்டங்களை தமிழ்நாட்டில் செய்து வருகிறார் நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நாம் இந்த சாதனைகள் சொல்லி மக்களிடத்தில் நிற்கிறோம். பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்த மோடியினுடைய ஒரே ஒரு சாதனையை சொல்ல சொல்லுங்க. நம்ம இந்த பேட்டி இதோட முடிச்சாங்க. சொல்ல முடியுமா அவரால்? Annamalai பேச முடியுமா?
இவருடைய கட்சி தான் ஒன்றியத்தில் இருந்தது, அவருடைய கட்சியினுடைய தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் பேசியிருக்கிறாரா? ஆக எதுவுமே பேசல. தனக்கு இருக்கக்கூடிய அந்த மீடியா வெளிச்சத்தில் யார் இவர் பேசுறாரு? திராவிட இயக்க தலைவர்களை பற்றி பேசுவதற்கு தகுதி இருக்கிறதா? ஒருவேளை சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் இடஒதுக்கீடு இல்லாமல் போயிருந்தால் Annamalai ஐபிஎஸ் அதிகாரியாக ஆயிருக்க முடியுமா? அத்தனையும் போய் வாக்குறுதிகளை அளிப்பது நியாயமாக, நேர்மையாக, வெளிப்படையாக அறிவிக்கணும். கோயம்புத்தூர் இன்றைக்கு பஞ்சாலையினுடைய அடையாளமாக கோயம்புத்தூர் இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேல தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் பிஜேபி ஆளுகிற பொழுது மாறியது. திராவிட இயக்கத்தினுடைய ஏறக்குறைய எழுபது ஆண்டு காலத்தினுடைய உழைப்பு ஒட்டுமொத்த இந்தியாவில் தென்னிந்தியா மான்செஸ்டர் ஏன் கோயம்புத்தூர் சொல்றோம்? அவ்வளவு வளர்ச்சி. மோட்டார் பம்ப் சென்ட்னா கோயம்புத்தூர், கிரைண்டர்னா கோயம்புத்தூர். இதற்கெல்லாம் என்ன காரணம்? அவ்வளவும் இந்த நகரத்தை திராவிட இயக்கங்கள் வளப்படுத்தி வைத்திருக்கிறது. ஹைடெக் கோயம்புத்தூர் சொல்ல முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் கோயம்புத்தூர்ல பாதுகாப்பா இருக்க முடியும். உத்தரப்பிரதேசத்தில் பாதுகாப்பா இருக்க முடியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் எல்லாம் தொழில் செய்ய ஏற்ற மாநிலம் தமிழ்நாடு. அதிலும் குறிப்பாக கோயம்புத்தூர் ஏன் சொல்றான்? ஒரு அமைதியான கோவை, அனைத்து வளங்களும் இருப்பு, இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒத்துழைப்பு தருகிறார்கள், அரசு ஒத்துழைப்பு கொடுக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இடம் தொழில் தொடங்க ஏற்ற இடம்னு அவன் நினைக்கிறான். அதுக்கு என்ன காரணம்? அறுபது எழுபது ஆண்டுகளாக திராவிட இயக்கம் இந்த தமிழ்நாட்டை, கோவையை பண்படுத்தி வைத்திருக்கிறது. பாஜகவினுடைய இந்த பத்து ஆண்டுகால வரலாறு என்ன சொல்லுது? மனித எலும்பு கூடுகளின் மேல் இருக்கையை போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிற பாஜக இந்த பத்து ஆண்டுகளை என்ன செஞ்சது? கலவரம் நடத்துகிறார்கள், கடைகளை உடைக்கிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள். ஏறக்குறைய நூத்தி இருபத்தி ஒரு பேர் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கும்பல் வன்முறை இதில் ஈடுபட்டவர்கள் குண்டாசில கூட கைதாயிருக்கான். இதில் ஈடுபட்டவர்கள் வச்சிருக்கிறார்னு நம்முடைய முதலமைச்சர் பட்டியல் வச்சிருக்கிறார். மக்களுக்கு சேவை செய்கிற, தேசபக்தி நிறைந்திருக்கிற, பாரத மாதா என்று ஒட்டுமொத்த இந்தியாவை சொல்லுகிற ஒரு இயக்கத்திற்கு கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறை செஞ்சவன், கும்பல் வன்முறை செஞ்சவன், குண்டாசில போனவன் எதுக்கு தேவைப்படுகிறான்? மக்களை மேம்படுத்த ஒரு இயக்கம் தேவை, மக்களுக்கு வழிகாட்ட ஒரு இயக்கம் தேவையை ஒழிய கொள்ளையடித்தவனும் கொலை செய்தவனும் ஒரு இயக்கத்திற்கு தேவை என்பது Annamalai சொல்லணும். இன்னைக்கு அவருக்கு பின்னாடி ஒரு திரை வெளிச்சம், தான் லைம் லைட்ல இருக்கணுன்றதுக்காகவே பேசுகிறார், வேற ஒண்ணுமே இல்லை. இது வரைக்கும் அது ஒரு நல்ல திட்டங்களை சொல்ல முடியும், நாம் சொல்ல முடியும். சித்ரா எப்படி வந்தது, விமான நிலையம் எப்படி வந்தது, இதே தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை மாற்றுவதற்கு முயற்சி செய்தார்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நம்ம தானே தடுத்து நிறுத்தணும். கோயம்புத்தூர் இருக்கிற பிரஸ் காலனி இங்கிருந்து வடநாட்டுக்கு மாத்தினாங்களே, அது தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகம் இல்லையா? நேற்றைக்கு கூட முதல்வர் பேசினார்ல, மிக முக்கியமான வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை இங்க இருக்கிற மோடி குஜராத்துக்கு மாற்றினார்னு பேசினார். தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகம் இல்லையா? கோயம்புத்தூருக்கு செய்த துரோகம் இல்லையா? இதையெல்லாம் Annamalai தடுத்திருக்க வேண்டாமா?
மாறாக ஏதோ திராவிட இயக்கங்கள் அந்த நாட்டு இன்னைக்கு சொல்றாங்க. ஒட்டு ஐநா முந்தா நாள் கூட வெளியிட்டிருக்கு ஒரு ஆய்வறிக்கை, உலகத்துல கடந்த பத்து ஆண்டுகளில் வறுமையில் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள பட்டியல் இந்தியா இருக்கு. அதுல பாகிஸ்தான் இல்லைங்க, பின்லாந்து இல்லை. ஆக இந்த பத்து ஆண்டுகளுடைய நிர்வாகம் என்ன சொல்லுது இவர்களுக்கு? இந்தியாவை பின்னுக்கு தான் தள்ளி வலித்திருக்கு. ஆனா யார் வளம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் சாமியார்கள் வளம் பெற்றிருக்கிறார்கள், இந்து மதவெறிகள் வளம் பெற்றிருக்கிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் பிஎம் கேர் ஃபண்டுக்கு கணக்கு வழக்கு கிடையாது. எவ்வளவு போச்சு, எவ்வளவு வாங்குனீங்க, எவ்வளவு செலவு பண்ணீங்க, பாக்கி எவ்வளவு இருக்கு, இது வரைக்கும் கிடையாது. ஒரு பிரதம அமைச்சர் தன்னுடைய வாழ்க்கையில் இப்படி சொல்ல முடியுமா? பிரதமர் அமைச்சர் என்று ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு வேலை செய்கிற ஒரு நபர், வெளிப்படையானவர். தேர்தல் பத்திரங்கள்ல சொல்றோமே, எனக்கு இவ்வளவு பணம் இருக்கு, இவ்வளவு டெபாசிட் இருக்கு, இவ்வளோ இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னால சொல்றோம்ல. அதே போன்று பிரதமர் என்பவர் வெளிப்படையாக இருக்கணும். ஆனா அவர் வசூல் பண்ற பணத்தை பத்தி கேள்வி கேட்கக்கூடாதுன்னா அது அயோக்கியத்தனமாக இல்லையா? எனவே சொன்ன வாக்குறுதிகள் செய்யாமல் இருக்கிற மோடி என்பவர் அரசு இந்திய தண்டனை சட்டப்படி ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்லலாம். ஃபோர் டுவெண்ட்டி மோசடி செய்யணும். ஒரு விஷயத்தை நான் நம்புறேன், நம்ப வைக்கிறீங்க, நம்ப வச்சு அனுகூலம் பெறறீங்க. ஒரு ஃபைனான்ஸில் பணம் போடுறான், வட்டி தரேன்றான். வட்டி தரலன்னா நம்ம என்ன செய்யறோம்? போலீஸில் போய் புகார் கொடுக்குறோம். போலீஸ் எந்த செக்ஷனில் எஃப்ஐஆர் போடுது? ஃபோர் டுவெண்ட்டியில் போடுது. ரெண்டாயிரம் பேர்த்துக்கு ஆண்டுக்கு ரெண்டாயிரம் பேருக்கு வேலை தரேன்னு சொன்ன கொடுக்கல. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா வங்கி கணக்கில் போடுவேன்னு சொன்ன கொடுக்கல. மானியம் தரேன்னு சொன்ன கேஸுக்கு தரல. விலைவாசி உயர்வு, பெட்ரோல் விலைவாசி உயர்வை தரேன்னு சொன்ன கொடுக்கல. அப்போ இதெல்லாம் மோசடியா இல்லையா? மக்கள் தான் சிந்திக்கணும். இந்த இதுக்கு எந்த சட்டப்பிரிவு பொருந்தமுன்னு. மோசடிகளுக்கெல்லாம் எந்த சட்டப்பிரிவுன்னு போலீஸ்காரங்களுக்கு தெரியும், நீதித்துறைக்கு இருக்கும், பொதுமக்களுக்கு தெரியும். எனவே தான் நான் ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்றேன். ஆனால் சொன்னதையும் செய்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், சொல்லாததையும் செய்கிறார். தங்க தங்க தமிழ் புதல்வன் திட்டமெல்லாம் சொல்லாத ஒரு திட்டம் திடீர்னு வந்திருக்கு. ஆகவே எல்லாம் இது போன்ற மக்கள் நலனில் அக்கறை இருக்கக்கூடிய ஆட்சி தேவை. எல்லாவற்றுக்கும் மேலாக எதிர்கால தலைமுறைக்கு ரொம்ப அழகாக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. சாதி வாரியான கணக்கெடுப்பு, திருக்குறளை தேசிய நூலாக மாற்ற வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அறிக்கை. அதே போன்று ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு ஆண்டிற்கு ஒரு லட்சம் ரூபாய். அப்ப சராசரியா மாசத்துக்கு எட்டாயிரம் ரூபாய் வந்துடும் ஏழை பாழ ஜனங்களுக்கு. அதுக்கு நேரடி யார் பலன் பெறுவா? தினசரி கூலி வேலைக்கு போய் சாப்பிடுகிற சமூகத்தை சார்ந்தவர்களும் அந்த செக்ஷன் தான் பலன் பெறும். குறிப்பா சுங்க சாவடிகளை அகற்றணும்னு சொல்றாங்க. பெட்ரோல் விலையை கம்மி செஞ்சு கம்மி பண்ணி சுங்க சாவடிகளை அகற்றினால் விலைவாசி கட்டாயம் குறையும். நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக மாற்றுவேன்னு சொல்றாங்க. இருநூத்தி முப்பது ரூபா சம்பளத்தை நானூறு ரூபா தரேன்னு சொல்றாங்க. நீட்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது போன்ற ஒரு சமூக நலத்திட்டங்களை உருவாக்குகிற ஒரு ஆட்சி தேவையா அல்லது பாசிசமாக ஒரு ஹிட்லரை போல சர்வாதிகாரியை போல நடக்கிற ஒரு ஆட்சி தேவை என்பதை நான் முடிவு செய்ய வேண்டும். இப்போ சமீபத்தில் பேரணிகள்லாம் கோயம்புத்தூர்ல நடக்குது. அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவை மக்கள் மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது. ஒரு மனுஷன் ரெண்டு பேர் நடக்கிறாங்க கோயம்புத்தூர்ல. ஒருத்தர் வந்து சாதாரண ஒரு டிஷர்ட்டு, அந்த டிஷர்ட்டினுடைய விலை ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாக்குள்ள இருக்கும். அது போன்ற ஒரு டிஷர்ட், சவரம் செய்யப்படாத ஒரு முகம், தாடி, ரொம்ப எளிமையாக மக்கள் அவர் அணுக முடியும். பார்க்கலாம், பேசலாம், கட்டிப்பிடிக்கலாம், முத்தம் கொடுக்கலாம், செல்ஃபி போட்டோ எடுக்கலாம். இப்படி ஒரு மனிதன் இந்திய முறை நடந்துட்டு இருக்கார், கோவையிலும் நடந்தார். இன்னொரு மனிதர் வர்றார், போட்டிருக்கிற உடை மட்டும் பதினஞ்சு லட்ச ரூபா, முன்னாடி ஒரு ஐம்பது பேர், பின்னாடி ஒரு ஐம்பது பேர். அவரை பார்ப்பதற்காக, கூட்டங்களை சேர்ப்பதற்காக சில விஷயங்கள். அங்க இருக்க கவுண்டம்பாளையத்தில் இருக்கிறவன் தான் ஆர்எஸ்புரத்துக்கு வரணும், ஆர்எஸ்புரத்தில் இருக்கிறவன் தான் ரயில்வே ஸ்டேஷன் போ, இப்படி ஒரு செட்டப்பு. பெரிய பிரம்மாண்டத்தை பண்ணாங்க ரோட் ஷோன்னு. பேரணின்னு அழகா தமிழ்ல பேர் இருக்கு, அது எப்படி ரோட் ஷோவா மாறிச்சுன்னு தெரியல. அப்படி ஒரு பிரம்மாண்டம். நமக்கு யார் தேவை? எளிய முறையில் அணுகுகிற தலைவரா அல்லது பிரம்மாண்டத்தை காட்டி பாசிசத்தோடு தனிமைப்பட்டிருக்கக்கூடிய தலைவர்களா என்பதை பார்க்கணும். பார்த்தார் நம்மால் ராகுல், நீ ரோட் ஷோவை நடத்துற, டக்குன்னு படியேறி போனார், ஒரு அரை கிலோ அல்வா வாங்கினாரு, மைசூர் பூ வாங்கினாரு. அரை மணி நேரத்தில் நாலு மில்லியன் வியூவர்ஸ் அதை பார்த்துருக்காங்க, அடிச்சு முடிச்சிட்டார். ரோட் ஷோ நடத்துறதுக்கு ஏறக்குறைய ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேல செலவு, நம்மால் அரை கிலோ அல்வாயில் அதை முடிச்சிட்டார். ஆக மக்கள் எளிமையாக அணுகுகிற ஒரு தலைவர், மக்கள் மீது அன்பும் அவர்கள் நலனில் அக்கறையும் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்க வேண்டும். அவர் ராகுல் காந்தி. இன்னைக்கு இந்தியாவினுடைய ஒற்றை நம்பிக்கை நட்சத்திரமாக இளந்தலைவர் ராகுல் இருக்கிறார். அவர் இந்த நாட்டின் பிரதமர் அமைச்சராக மாறும்போதுதான் நாட்டில் உள்ள வேலையில்லா திண்டாட்டம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, சமூக நீதி, பாதுகாப்பு இவை அனைத்தும் உறுதி செய்யப்படும். எனவே Annamalai கடந்த பத்து ஆண்டுகளில் எந்த திட்டங்களும் தமிழ்நாட்டிற்கும் குறிப்பாக கோவைக்கும் செய்யாத பாஜகவை கேள்வி கேட்காமல் இந்த கோவையை வளப்படுத்தி கோவை மக்களை இன்றைக்கு எங்க போனாலுமே பெரும்பாலான த தமிழ்நாட்டுக்காரர்கள் யார் வெளிநாடுகளில் வேலை, மருத்துவத்துறையில், கணினித்துறையில், பொறியியல் துறையில் வேலை செய்கிறார்கள் என்றால் கோவை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். அதற்கு அடிப்படை காரணம் கோவை கல்வியில் சிறந்த மாநிலம். பல நூறு கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், கலைக்கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், அப்படி பல கல்லூரிகள் இருக்கக்கூடிய இடம். வேளாண்மை பல்கலைக்கழகம் இங்கே தான் இருக்கு, பாரதியார் பல்கலைக்கழகம் இங்கே தான் இருக்கு, அதே மாதிரி கரும்பு விவசாய உற்பத்தி ஆராய்ச்சி நிறுவனம் இங்கே தான் இருக்கு. இப்படி கல்வியாளர்கள் நிறைந்த ஒரு மாவட்டமாக கோவை மாவட்டம் இருக்கிறது. இவர்களுக்கு பயன்படுகிற திட்டங்களை எந்த திட்டங்களையும் இதுவரை Annamalai சொல்லவும் இல்லை. பத்து ஆண்டுகளாக இந்த திட்டங்களை மோடி செய்யவும் இல்லை.
எனவே வெறும் வடை சுடுறது, டீ ஆத்துறன்னு சொன்னார், டீ மட்டும் இல்லை, இப்ப வடையும் சேர்ந்து சுட்டுட்டு இருக்கார் பத்து வருஷமா. ஆக டீ ஆத்துபவர், வடை சுடுறவர், இவரெல்லாம் ஆட்சிக்கு தேவையில்லை. மக்கள் நலனில் அக்கறை இருக்கக்கூடிய, மக்கள் நலத்திட்டங்களை நேரடியாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு ஆட்சி தான் ஒன்றிய அரசில் அமர அமர வேண்டும். அதற்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மூணு லட்சத்திற்கு மேலாக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என திராவிட தமிழர் கட்சியின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.